ஏன் நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்?
இன்னைக்கு நம்ம கருவாட்டு குழம்பு செய்ய போறோம்னா அம்மா சொல்லி கொடுப்பாங்க எப்படி செய்யணும்னு.
ம்.
இப்போ கடாய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ காஞ்சிடுச்சு, நிறைய எண்ணெய் ஊற்றிக்கலாம். போதுங்களா மம்மி?
இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க. ம், போதும்.
ம். இப்போ எண்ணெய் காயணும், அப்புறம் கடுகு போடலாம்.
ம். என்ன போடணும்?
கடுகு போடணும்னா அம்மா ரெண்டு ஸ்பூன் போட சொன்னாங்க.
ம்.
ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒன் டூ, அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் ஒரு நாலஞ்சு மிளகு.
ம். ம்.
கடுகு நல்லா பொரிஞ்சாதான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
சரிங்க மம்மி.
ம், இப்போ நல்லா பொரிஞ்ச பிறகு பூண்டு போடுங்க.
கருவேப்பிலை
கருவேப்பிலையும் போடணும். ம்,
இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பூண்டு போட போகிறோம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை.
இப்போ வெங்காயம் போடுங்க.
இது எத்தனை வெங்காயம் மம்மி?
ரெண்டு வெங்காயம்டா. ம்
நல்லா வதக்கிக்கணும்.
ம் இப்போ கொஞ்சமாக உப்பு போடுங்க, சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும்.
உள்ள போட்டுங்களா?
ம், போடுங்க. அதுக்கப்புறமா தேவைப்படும் போது போட்டுக்கலாம்.
ம்,
ம், இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இப்போ காயெல்லாம் போடுங்க.
சீக்கிரமா
கத்திரிக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு போட்டு வதக்குங்க.
சாப்பாடு அம்மி.
ம், கத்திரிக்காய் போடுங்க ஃபஸ்ட்டு.
அச்சிச்சோ, ஒரு உருளைக்கிழங்கு வந்துட்டு.
போடுங்க, பரவாயில்ல, எல்லா காயும் போடுங்க.
இப்போ முள்ளங்கி
ம், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டுருங்க.
அடுத்தது
உருளைக்கிழங்கு,
என்ன போடுறீங்க?
முருங்கைக்காய். ம் இப்போ நல்லா வதக்கணும். இப்போ மஞ்சள் பொடி போடணுங்களா?
ம்
எத்தனை ஸ்பூன்?
ரெண்டு ஸ்பூன் போடுங்க.
ஒன் டூ த்ரீ.
ம் ஒன்று ரெண்டு போதும்.
நீ உப்பு போடணுங்களா மம்மி? உப்பு போடணுங்களா?
போடக்கூடாது.
ஓகே. நீ இந்த கரண்டி காய் வலிக்குது, வேற கொடுங்களேன்.
தக்காளி போடுங்க.
ம்
தக்காளி பச்சை மிளகா போடுங்க. கரண்டி கடாய்
தக்காளி போட்டுட்டு
ம்.
ஒரு ஆறு பச்சை மிளகா.
குழம்பு தூள் போடுங்க.
இதோ
குழம்பு தூள் மூணு ஸ்பூன் போடுங்க. மூணு கரண்டி.
இவ்வளோ போதுங்களா?
ம் போடுங்க.
டூ த்ரீ போதுங்களா மம்மி?
இன்னும் கொஞ்சம் போடுங்க. ம் போதும்.
Three and half.
வீட்டில் அரைச்சதா மம்மி? யூஸ் பண்ணலாம்.
மீ இந்த மிளகாத்தூள் கடையில் வாங்குனீங்களா வீட்டில் அரைச்சவங்களா?
வீட்டிலையே அரைக்கிறதுடா.
சரிங்க மாமி.
ம் இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. ம் அந்த கையில் வச்சுக்கோங்க.
அம்மா தண்ணி முங்குற அளவுக்கு ஊற்றுங்க.
இதோ இது கிளறிட்டு ஊற்றுறேங்க மீ. போதுங்களா?
ம் சரி, கிளறி விடுங்க.
இதோ கிளறாங்க மீ. மீ உப்பு போடணுங்களா?
போட்டாச்சுமா, நீங்கள் மூடுங்க.
பிரியா, குழம்பு கொதிச்சிட்டா?
கொதிச்சுட்டு இருக்கு. நான் காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ மாங்காவும் கருவாடும் போடணும். நீ கருவாடு இப்பயே போட்டுருந்தாங்களா?
புளி ஊற்றுங்க.
இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணி ஊற்றுறோம்.
ம்.
இப்போ லேசாக கிளறணும், இல்லைன்னா கருவாடு உடஞ்சிரும். இப்போ மூடி வச்சிடணும்.
பார்த்தீங்களா, கருவாடு நல்லா வெந்துடுத்து. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டால் ரெடி. Karuvattu kuzhambu ready.